பேய் இருக்கா இல்லையா, பேய் உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய விவாதங்கள் நிறைய இடத்துல நடந்திருக்கு. பார்த்திருக்கேன்னு சொல்ற நிறைய பேர் இருக்காங்க. அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை, அது ஒரு மித் அப்படின்ற சொல்ற நிறைய பேருமே இருக்காங்க. ஸோ இப்போ நான் என்ன கேட்க வரேன் அப்படின்னா, உண்மையாவே பேய் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்காமா?
சீட் ரிசர்வ் ஆனால் தான் போக முடியும் அந்த இடத்துக்கு.
ம்.
ஆகாமல் போனால் என்ன பண்ணுவாங்க?
துரத்தி விட்டுருவாங்க.
துரத்தி விட்டுருவாங்க.
ம்.
உன் டைம் ஃபினிஷ் ஆனால் தான் நீ உள்ளே வரணுன்ட்டு. அப்போ இந்த ஆன்மாக்களுக்கு உணவு கிடைக்காது.
ம். ம்.
ஓகே, அந்த ஆன்மாக்களுக்கு உணவு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? அதான் அமாவாசைக்கு படைக்கிறாங்களே,
ம்.
அந்த ஆன்மாக்கள் புனித ஆன்மாக்களே எடுத்துக்கும்.
கனவுல வந்து இப்ப இறந்து போனவங்க வந்தாங்கன்னா பயப்படுறாங்க. இப்ப எங்க வீட்லலாம் எங்க அம்மா வந்து இப்படி உங்க அப்பா கனவுல வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நடக்க போகுதுன்ற மாதிரி ஒரு மாதிரி பயப்படுவாங்க. ஸோ இதுக்கு இறந்தவங்க கனவுல வர்றதுக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்காமா?
ஆன்மாக்கள் உண்மையாகவே இருந்துச்சு, வேலை செய்யுது அப்படின்னு யாரெல்லாம் உணர்ந்திருக்காங்கன்னா, IT field சென்டரில் இருக்கவங்க உணர்ந்திருக்காங்க, மிட் நைட்டில் ட்ராவல் பண்ணியிருக்கவங்க உணர்ந்திருக்காங்க.
ம். ம். ம்.
அதிகமாக அமாவாசை ராகு காலத்தில் இந்த என்ன கிரகணத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு இந்த காட்சிகள் வந்து உணர்த்திருக்கு.
ம். ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நசீமா அம்மா அவர்கள் தான். அவங்க கிட்ட இன்னைக்கு ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா, இப்போ வந்து நம்ம ரொம்ப வருஷமா ஒரு சில பேர் கட்டுக்கதையாகவும் சில பேர் நம்புற விதமாகவும் ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, பேய் இருக்கா இல்லையா, பேய் உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய விவாதங்கள் நிறைய இடத்துல நடந்திருக்கு. பார்த்திருக்கேன்னு சொல்ற நிறைய பேர் இருக்காங்க. அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை, அது ஒரு மித் அப்படின்ற சொல்ற நிறைய பேருமே இருக்காங்க. ஸோ இப்போ நான் என்ன கேட்க வரேன் அப்படின்னா, உண்மையாவே பேய் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்காமா?
இந்த டாபிக் போடோன்னா நிறைய விஷயங்கள் நான் மக்களுக்கு தெளிவுபடுத்துகிற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நம்பினால் உண்டு, நம்பலைன்னா இல்லை.
ம். ஓகே. ஓகே.
ஓகே, நீ நம்பு இருக்கு, நம்பலைன்னா இல்லை, விட்டுட்டு போயிட்டே இருக்கும்.
ம். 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 ம்.
ஓகே, இது எந்த ஒரு விஷயமானாலும் நம்பிக்கை வச்சு செய்யக்கூடியது தான் அந்த விஷயங்கள் செயலாற்றல் வரும்.
ம். ஓகே.
நம்பாமல் நீ செயலாற்றல் செஞ்சியனா அது என்னைக்காச்சும் நீ உணர்னா மட்டும்தான் அது மேலே நம்பிக்கை வரும்.
ம். ம்.
உணராத வரைக்கும் நம்பிக்கை வராது.
ம். ம்.
ஓகேவா?
ம்.
அப்போது நம்ம ஆன்மா பிரிஞ்சு எங்கே போகுதுன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது, எனக்கும் தெரியாது.
ஓகே.
சரியா?
ம்.
என்னோட விஷயம் என்னென்னா, இப்போது அந்த ஆன்மாக்கள் வந்து முழு ஆயுள் முடிஞ்சிருந்தாக்கா இறைவன் பாதத்தில் சரணடையும்.
ம்.
புரியுதா? அங்கே பிளேஸ் இருக்குது அதுக்கு.
ம். ம்.
ஒருவேளை அது வந்து எப்படி சொல்கிறது, சூசைடோ இல்லை ஆக்சிடென்ட்டோ இல்லை திடீர் மரணமோ இல்லை அல்பாயில்.
ம்.
அல்பாயில் மீன்ஸ் நம்ம எதிர்பார்க்காம இறக்குறது.
இறப்பு காலத்துக்கு முன்னாடியே.
ஓகேவா? அப்படி போனால் இந்த ஆன்மாக்கள் எல்லாம் எப்படி அந்த இடத்துல போய் இடம் பிடிக்கும்?
கரெக்டு. ம்.
போகவே முடியாது. ஏன்னா ஆயில் முடியலையே.
ம்.
ஆயில் முடிஞ்சால் தானே போக முடியும்.
ம். ம்.
ஓகே.
ம்.
எக்ஸாம்பிள் என்னன்னா, ஒரு 18 வயசு பையன் பைக் வாங்கி கொடுத்துட்டாங்க.
ம்.
ஆட்டோமேட்டிக்காக வண்டியை தொட்ட உடனே சொல்லவா வேணும் நம்ம யூத்துக்கு, தாறுமாறாக ஓட்டிக்கிட்டு போய் விட்டா பஸ்ஸில் ஸ்பாட் அவுட்.
ம். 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 ம்.
ஓகே. அப்போது வண்டி வாங்கி கொடுத்தா பேரண்ட்ஸு தப்பா, வண்டி ஓட்டினா அவனு தப்பா, இல்லை அல்பாயில் போனது தப்பா சொல்லு?
ம். கரெக்டு தான். எதையுமே தப்புன்னு சொல்ல முடியாது நம்ம. ம்.
எதுவுமே தப்புன்னு சொல்ல முடியாது.
ம்.
அப்போ அந்த ஆன்மா அவனோட ஆயுள் முடிகிற வரைக்கும் அலைஞ்சிட்டு தான் இருக்கும்.
ம்.
அதுதான் பேய்.
ஓகே.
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 அந்த மாதிரி ஆன்மாக்கள் தான் பேய்.
ம்.
ஓகே. பேயின்னு கான்செப்ட் வந்தால் இதுதான்.
ம்.
திடீர்னு கோவப்பட்டு தூக்கு மாட்டிக்கிறது, பேயாக மாறுவாங்க.
ம். ம்.
திடீர்னு கெரோசின் ஊற்றி சுட்டுக்கிறது, பேயாக மாறுவாங்க.
ம். ஓகே.
இவங்க எல்லாம் வந்து ஆயில் முடிஞ்சு போகிறவங்க இல்லை.
ம்.
ஆயில் முடிஞ்சு போகிறவங்க எப்படின்னா, இப்போ ஒரு 45 வயசு ஆயிருக்கும், படுக்கையிலே உயிர் விடுவாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு ஆயில் முடிஞ்சிருக்கும்.
ஓகே.
புரியுதா?
ம்.
எதுவுமே நோய் இருக்காது, நார்மலாக தூங்கிட்டு இருப்பாங்க, இறந்து போவாங்க. அப்படி இறந்தாக்கா ஆயில் முடிஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அது 60 வயசானாலும் சரி, 70 வயசானாலும் சரி, நோய்வாய்ப்பட்டு இறக்குறது.
ம். ம். ம்.
ஓகேவா? அதுக்கெல்லாம் வேறு வேறு மீனிங். ஓகே.
ம்.
blackmajic செஞ்சு இறக்குறது. இந்த ஆன்மாக்களுக்கு எல்லாம் வந்து இறைவன் பாதத்தில் இடம் கிடைக்காது. அங்கே இருக்கிற பூதகணங்கள் இவங்களை விரட்டிட்டு தான் இருக்கும்.
ஓகே.
வெளில போடா, உனக்கு இன்னும் சீட்டு கிடைக்கல.
ம்.
சீட் ரிசர்வ் ஆனால் தான் போக முடியும் அந்த இடத்துக்கு.
ம்.
ஆகாமல் போனால் என்ன பண்ணுவாங்க?
துரத்தி விட்டுருவாங்க.
துரத்தி விட்டுருவாங்க.
ம்.
உன் டைம் ஃபினிஷ் ஆனால் தான் நீ உள்ளே வரணுன்ட்டு. அப்போ இந்த ஆன்மாக்களுக்கு உணவு கிடைக்காது.
ம். ம்.
ஓகே. அந்த ஆன்மாக்களுக்கு உணவு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? அதான் அமாவாசைக்கு படைக்கிறாங்களே.
ம்.
அந்த ஆன்மாக்கள் புனித ஆன்மாக்களே எடுத்துக்கும்.
ம்.
சரியா?
புரியுது.
அப்போ தீய ஆன்மாக்களுக்கு அந்த வாய்ப்புகளும் இருக்குது.
ம்.
அதாவது என்ன பண்ணும்?
ம். யாரோ ம்.
இறந்த பிறகு உணராது, நான் தான் செஞ்சுக்கிட்டனோ
நம்மளே தான் வச்சுக்கிட்டோமா ஆப்பு.
வச்சுக்கிட்டோமோ.
ம். ம்.
ஓகே. அப்போது அந்த மாதிரி ஆன்மாக்களில் தான் சில மாந்திரிகவாதிகள் கட்டுப்படுத்துவாங்க, கண்ட்ரோல் பண்ணுவாங்க.
ம். புரியுது.
சரியா?
ம்.
சரி, இந்த ஆன்மாக்கள் உண்மையாகவே இருந்துச்சு, வேலை செய்யுது அப்படின்னு யாரெல்லாம் உணர்ந்திருக்காங்கன்னா, IT field சென்டரில் இருக்கவங்க உணர்ந்திருக்காங்க, மிட் நைட்டில் ட்ராவல் பண்ணியிருக்கிறவங்க உணர்ந்திருக்காங்க, அதிகமாக அமாவாசை ராகு காலத்தில் இந்த என்ன கிரகணத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு இந்த காட்சிகள் வந்து உணர்த்திருக்கும்.
ம். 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 ஓகே.
அவங்களுக்கு சீக்கிரம் இது என்ன ஆகும்னா, அவங்களுக்கு தான் அந்த பவர் இருக்கும், அது உணர்ற பவர் இருக்கும்.
ம். ஓகே. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம்னாமா, இப்போ நிறைய பேருக்கு வந்து தூக்கத்துல இந்த தூங்கிட்டு இருப்பாங்க நல்லா, நைட்டு நடுஜாம ஒரு 2-3 மணிக்கு சில டைம் கொலுசு சத்தம் கேட்கும். சில டைம் வந்து யாரோ ஒரு நம்ம பக்கத்துல இருக்காங்களோ அப்படின்ற ஒரு உணர்வு ஏற்படும். இது வந்து எதுக்காக ஏற்படுதுமா? இது வந்து பேய் தான் உணர்த்துதா இல்லைன்னா எப்படிம்மா இது?
சோலன்னு சொல்லுவாங்க, பேயுங்கிறத விட ஆன்மா.
ம். ஓகே.
ஓகே, அந்த ஆன்மாக்கள் வந்து அவங்க இருக்கிறோம், நாங்கள் இருக்கோங்கிறது உணர்த்துவாங்க, கம்யூனிகேட் பண்ண பார்ப்பாங்க.
ம். ஓகே.
பட் சில பேர் பயந்துருவாங்க, பண்ண மாட்டாங்க.
ம். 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 ம்.
சில பேர் பண்ணிட்டாங்கன்னா அதுலேயே ஐக்கியமாயிருவாங்க, அதுலேருந்து மீண்டு வர மாட்டாங்க.
ஓ!
சைக்கோ மாதிரி. என் பிள்ளை சவுத்துக்கிட்ட சவுத்தைய பார்த்துட்டு உக்காந்துட்டு இருக்கான், தன்னன் தனியாகவே பேசுகிறான், ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருக்கான், ரூமில் போய் கதவை சாத்திக்கிறான், யார்கிட்டயும் பேச மாட்டேங்கிறான்.
ஓகே. ம். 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 ம்.
இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே.
புரியுதுங்களா?
புரியுது.
அப்போ பெண்களுக்கு தான் பேய்கள் அதிகமாக பிடிக்குமா அப்படின்னா கிடையாது, யாருக்கு வேணாலும் ஆண்மாக்கள் பிடிக்கும்.
ம். புடிக்கும். ஓகே. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் சொல்லலை, பட் வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து அவங்களோட ஒரு நெருக்கமான உறவை இழந்திருப்பாங்க. மகளாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், இந்த மாதிரி நெருக்கமான உறவுகளை இழந்துட்டு, ஆனால் அவங்க இப்போ வரைக்குமே சொல்லுவாங்க, நான் டெய்லி பேசிட்டு தான் இருக்கேன் அவங்க கூட, அவங்க கூட நான் பயணிச்சுட்டு தான் இருக்கேன், அவங்க இல்லைன்ற ஒரு ஓகே.
சோல், நான் தான் சொல்கிறேன் இல்லையா, அந்த சோலுக்கு வந்து விடுதலை கிடச்சிருக்காது, ஆயில் முடிஞ்சிருக்காது.
ம். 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 ம்.
அப்போ இவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்ணும்போது அவங்க கம்யூனிகேஷன் ஆயிடுவாங்க. ரொம்ப அன்பாக இருந்தாக்கா அவங்க அதுலேயே வந்து அடிக்ட் ஆயிடுவாங்க, பேசுவாங்க.
ஓகே. ஸோ அந்த மாதிரி பண்ண முடியுமான்னு கேட்க தான் வரேன் நான்.
முடியும், முடியும், கண்டிப்பாக முடியும்.
ஓகே. ம். ம்.
ஓகே, அது சீரியஸ்னஸ்ஸாகவும் கொண்டு போவோம்.
ஓகே. ஓ! ஓகே.
சில பேர் வந்து டோட்டலாகவே அவுட் ஆஃப் என்ன சொல்கிறது, அவுட் நெட்வொர்க் கட் பண்ணிடுவாங்க.
ஓகே. வெளியே இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணிடுவாங்க, சொந்தத்தையே கட் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
தனிமையாகவே இருக்கிறது, தனிமையாகவே அவங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன், அவங்கக்கிட்டே அவங்க தான் எனக்கு துணையாக இருக்காங்க, பேசுவாங்கன்னு அப்படியே தனிமையாக ஒதுங்கிடுவாங்க.
ம்.
அதுவும் டேஞ்சர் தான், செய்யக்கூடாது.
ஓகே. ம். ஓகேம்மா. ஸோ இப்போ நிறைய டைம் வந்து குழந்தைங்கள்லாம் நைட்டில் அழுவாங்க. நம்ம மருந்து வயிறு வலிக்குதுன்னு மருந்து கொடுத்துருப்போம், இல்லை வந்து ஏதோ ஒன்று நம்ம திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் குழந்தைங்க வந்து நைட் டைமில் மட்டும் ரொம்ப அழுதுகிட்டே இருப்பாங்கம்மா. ஸோ இதுக்கும் பேய்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்காம்மா?
குழந்தைங்க தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஓகே, அப்போ குழந்தைங்க கண்ணுங்களுக்கு அது அதிகமாக தெரியுமானா ரொம்ப கம்மியாக தான் டிஸ்டர்ப் பண்ணும், அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணும்.
ஓகே. ம்.
குழந்தைங்க வந்து பயந்துருக்கலாம், அது வந்து ஓதி விடுறதோ இல்லை வந்து ஏதாச்சும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறதோ நல்லதாக இருக்கும்.
ம். ம்.
சரியா?
ஓகே.
அடுத்த நாள் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்கன்னா சரியாக போயிடுவாங்க.
ம்.
வேறு எதுவும் பண்ண தேவையில்லை.
ஓகே.
குழந்தைங்களுக்கு பொறுத்து.
ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னாமா, வீட்டுக்கு வெளியே வந்து முருங்கை மரம் வச்சுருப்பாங்க. இப்போ எங்கள் ஊர்லலாம் இது ரொம்ப நம்புவாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் முருங்கை மரம் இருந்துச்சுன்னா அந்த முருங்கை மரத்தில் பேய் இருக்கும். இல்லை வந்து இந்த மாதிரி வீட்டில் இந்தந்த இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்காக பேய் வந்து அட்ராக்ட் ஆகி வீட்டுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உண்மையாகவே இந்த மாதிரி சில மரங்கள் செடிகள் வீட்டில் வச்சுருந்தா பேய் அந்த வீட்டுக்கு வருமாம்மா?
ஆக்சுவலி முருங்கை மரத்தில் பேயே இருக்காது.
ஓகே.
ஓகே.
ஆ.
ஏன்னா காற்றடிச்சா படுக்குன்னு உடையிற மரம் அதை மட்டும்தான்.
ஆமாம். ம்.
ஒரு காற்றுக்கு உடையிற மரம்னா முருங்கை மரம்.
ம்.
ஓகே.
ம்.
வேறு எந்த மரமும் அவ்வளோ சீக்கிரம் உடையாது.
ம்.
சரி, வீட்டில் என்ன மரங்கள் எல்லாம் வளர்க்கலாம், எப்படி வளர்க்கலாங்கிறது பார்க்கலாம்.
ம்.
இடம் இருந்தாக்கா பெரிய பெரிய மரங்களாம் வளர்க்கலாம்.
ம். ம்.
சரியா?
ம்.
முதல்ல வேப்ப மரம்.
ம்.
வேப்ப மரம் என்ன செய்யும்? தூய்மையான காற்று குடிக்கும்.
ஆமா.
ஓகே.
ம்.
அந்த காற்றுல ஏற்படக்கூடிய பாக்டீரியாஸை வந்து கிளியர் பண்ணும்.
ம்.
ஓகேவா?
ம்.
நெக்ஸ்ட்டு என்ன மரம் வளர்க்கலாம்? மாதுளை மரம் வளர்க்கலாம்.
ஓகே.
மாதுளை செடி.
ம். ம்.
ஓகே.
ம்.
சப்போட்டா மரம் வளர்க்கலாம்.
ம்.
ஓகேவா?
ம்.
அது இல்லாமல் பூச்செடிகள்.
ம்.
ஓகே. செண்பக பூச்செடி, அது மரமாகவே வளரும், அது வளர்க்கலாம் நேச்சுரலாகவே.
ம். ம். ம்.
மணமான பூக்கள் எது வேணாலும் வளர்க்கலாம்.
ஓகே.
சரியா?
ம்.
சரி, எந்த செடி வளர்க்கக்கூடாது அப்படின்னா முள்.
ம்.
வெறும் முள்ளு செடியாக வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பியா? இது ட்ரிஸ்டி அப்படிம்பாங்க.
ரோஜா. ஓகே. ம்.
ஒரு பூ பூக்காது, ஒன்றும் பண்ணாது.
ம்.
இது ஃபேஷன் செடின்னு வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி முள் செடிகளில் தான் ஆண் மக்கள் குடியேறும்.
ஓகே. ம். ம். ம்.
ஓகே, புரியுதா நான் சொல்கிறது?
ம். புரியுது.
மணமான செடிகளில் புனித ஆன்மாக்கள், தெய்வங்கள் வசிக்கக்கூடிய புனித தெய்வங்கள் அப்படிங்கிறவங்க குடியேறுவாங்க.
ம். ம்.
மல்லிச்செடி, ஓகே, அதே மாதிரி எப்படி சொல்கிறது, இந்த ரோஜா செடி, இதெல்லாம் வந்து இறைவனுக்கு படைக்கக்கூடிய விஷயங்கள்.
ம். ம். ஓகே.
இப்போ அதில் எல்லாம் ஆண்மக்கள் உக்காராது, வசிக்காது.
ம். ம். ஓகே.
ஏன்னா அதை பறிச்சுட்டு போய் எங்கே வைப்போம் நம்ம?
கடவுள்ட்ட.
முதல்ல சாமிக்கிட்ட தான் வைப்போம்.
ஆமா.
அதனால் பயப்படும், இருக்காது.
ஓகே. ம்.
ஓகே. நம்ம யூஸ் பண்ணாத ஒரு மெத்தேட் அப்படின்னா முள்ளு செடி. முள்ளு செடியில் கை வச்சா குத்தோம் இல்லையா, அதில் தான் வசிக்கும் அது.
ம். ஆமா. ஓ! புரியுது.
ஃபேஷனுக்காகவும் என்ன பண்ணக்கூடாது, முள்ளு செடி வளர்க்கக்கூடாது.
செடி வளர்க்கக்கூடாது. ஓகே.
ஓகே.
ம்.
அதில் தான் தீய ஆன்மாக்கள் விரைவில் கூடியேறும்.
ம்.
சரியா?
ஓகே.
அதனால் வந்து இந்த முருங்கை மரம்னாக்கா சிறப்பானது. வீட்டுக்கு முருங்கை மரம் வளர்க்குறது நல்லது. ஏன்னா ஒரு கத்து முருங்கைக்கீரை ஏன்னா போக போக 100 ரூபா ஆகிடும், கிடைக்காது.
<laughs> கரெக்ட்டு தான். ஆமா. இப்ப ரூ. 30ன்னு விக்கிறாங்க. இதுக்கப்புறம் அதுதான்.
இல்லை இல்லை, 100 ரூபா ஆகிடும். ஏன்னா அதில் தான் இரும்பு சத்து இருக்குது.
ம், ம், ம்.
முருங்கை விதை பவுட்ரு கிடைக்கிது, முருங்கைக்காய் பவுட்ரு கிடைக்கிது, முருங்கைக்கீரை பவுட்ரு கிடைக்கிது.
ம். ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
அதனால் முருங்கை மரத்தில் எந்த ஆன்மாவும் சேராது, உக்காரவும் உக்காராது.
ஓகே.
அது நேச்சுரலாக உணவுக்காக நம்மளுக்கு முன்னோர்கள் கொடுத்துருக்குற ஒரு கண்டுபிடிப்பு.
ஓகேம்மா. ஸோ இப்ப
ஓகே, வைத்திய ரீதியான்னு சொல்லலாம்.
ம்.
ஓகே, எல்லார் வீட்லேயும் முடிஞ்சால் மருதாணி செடி வளர்க்குறது சிறப்பான விஷயமா இருக்கும்.
ம்.
மருதாணி செடி ஏதோ ஒரு பிளேஸ் கிடைக்கிது, இல்லை பாட்டில் வச்சு வளர்க்குறது சிறப்பாக இருக்கும்.
ம். ஓகே.
யாராக வேணாலும் வளர்க்கலாம், அது நல்லது.
ம். ஓகே.
சரியா?
ஓகேம்மா. ஸோ இப்ப வந்து நெறைய பேர் வந்து கனவுல வந்து இப்ப இறந்து போனவங்க வந்தாங்கன்னா பயப்படுறாங்க. இப்ப எங்க வீட்லலாம் எங்க அம்மா வந்து இப்படி உங்க அப்பா கனவுல வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நடக்க போகுதுன்ற மாதிரி ஒரு மாரி பயப்படுவாங்க. ஸோ இதுக்கு இறந்தவங்க கனவுல வர்றதுக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்காம்மா?
இறந்தவங்க கனவுல வர்றது அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு கம்யூனிகேட் நம்மக்கிட்ட பண்ண வராங்கன்னு அர்த்தம்.
ம். ஓகே. ம், ம், ம்.
ஓகே, அது நம்மளை சேஃப்டி ப்ரொடெக்ட் பண்ண தான் அவங்க வருவாங்க.
ம்.
ப்ரொடெக்ட் பண்ணக்கூடாதுன்னா அவங்க வர மாட்டாங்க.
ஓகே.
ஓகே, அதுக்கு தான் நம்ம மூதாதையர்கள் முன்னோர்கள்லாம் வழிபாடு செய்கிறது.
ம்.
இறந்தவங்களை வழிபாடு செய்கிறது நம்ம எதுக்கு?
ம்.
இந்த ப்ரொடெக்டிவ்னஸ் தான்.
ம்.
ஓகே, அப்போ அவங்க வந்து வர்றது நல்லதாக தான் இருக்கும், தீயதாக இருக்காது.
புரியுது. ம், ம். ம்.
அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகேம்மா. அம்மா இப்ப வந்து பேய்கள பத்தி நெறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ஒரு குழந்தைய எந்த விஷயத்துக்கு பாதிக்கும், வீட்டில என்ன செடி வளர்க்கலாம், இந்த மாதிரி நெறைய விஷயங்கள், இறந்தவங்க கனவுல வர்றது நல்லதா? கெட்டதா? அப்படின்ற மாதிரி நெறைய தகவல்கள் வந்து குடுத்துருக்கீங்கம்மா. ஸோ கண்டிப்பா நேயர்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நெனைக்கிறேன். நன்றிம்மா.
நன்றி.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.